Hi viewers, welcome to dadaaseelcare. நான் உங்கள் தாதாபாய். நம்ம வளர்க்குற வெப்போர் கோழி சேவல்களுக்கு சில விஷயங்கள் வந்து இருக்கக்கூடாது. எது இருக்கக்கூடாதுனாக்கா, இந்த பிரிவுறக்கன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். பிரிவுறக்கம் வந்து இருக்கக்கூடாது. அதே மாதிரி எத்திரக்கன்னு சொல்லுவாங்க, எத்திரக்கம் இருக்கக்கூடாது. பிரிவுறக்க வேறு, எத்திரக்க வேறு. அதே மாதிரி ரெக்கை பார்த்தீங்கன்னா ஒன்று மேலே ஒன்று ஏறிக்கிட்டு அப்படி பிரிஞ்சு இருக்கும், அப்படி முறுக்கிட்டு இருக்கும். அதுதான் வந்து எத்திரக்கை. பிரிவு ரெக்கைனாக்கா இந்த ரெக்கைக்கு ரெக்கைக்கு கேப்பில் வந்து ரெக்கை இல்லாமல் கேப்பாக இருக்கும். அதுதான் வந்து பிரிவு ரெக்கை, பிரிஞ்சு போன மாதிரி இப்படி இருக்கும். புரியுதுங்களா? அப்போது நம்ம வளர்க்குற வெப்போர் seval கோழிகளுக்கு ரெக்கை ரொம்ப முக்கியம். ரெக்கை தான் வந்து, ஏன்னா பறக்கும்போது அதை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி கரெக்டாக லேண்ட் ஆகிறதுக்கும் விளையாடுறதுக்கும் அடிக்கிறதுக்கும் வந்து ரெக்கை வந்து ரொம்ப முக்கியம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த சேவலை தூக்கி இப்படி ரெக்கையை பார்ப்பாங்க. ரெக்கையில் என்ன தான் தெரியுது, நம்ம ஒன்றுமே தெரியாது. என்ன தான் தெரியுது, ரெக்கையை தூக்கி பார்த்தா என்ன தெரியுது அப்படின்னு பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த ரெக்கையில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து உள்ளடங்கியிருக்கும். அதில் இருக்க என்னென்ன விஷயம் இருக்குது, எது இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் சொல்லித்தரேன். தேவைப்படுறவங்க ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வளர்க்குற seval கோழிகளை பார்த்தீங்கன்னாக்கா நல்ல சேவலாக இருக்கும், ரொம்ப நல்ல சேவலாக இருக்கும். ரெக்கை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கை வெளியில் இருக்கும், நீட்டிட்டு தள்ளிட்டு இருக்கும். அது ஒரு மட்டும் ஒரு குறை மைனஸாக இருக்கும். யார் பார்த்தாலும் இது எத்து ரெக்கை, பிரிவு ரெக்கை, இது வேணா, இது சண்டை விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்குவாங்க. ரொம்ப டாப் சேவலாக இருக்கும், ஒதுக்குவாங்க. காரணம் என்னன்னாக்கா, அந்த ரெக்கையை பிரித்து பார்க்கும்போது இந்த பிரிவு ரெக்கைன்றது பிரித்து பார்த்தீங்கன்னாக்கா ரெக்கைக்கு ரெக்கைக்கு நடுவில் எப்படி, அதாவது இப்படி நெருக்கமாக ரெக்கை இருக்கணும் இல்லையா, இந்த மாதிரி இருக்க வேண்டிய ரெக்கை வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு இந்த மாதிரி இருக்கும். ஒரு ரெக்கை இப்படி கேப்பாக இருக்கும், புரியுதுங்களா? இந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி இருக்கிற seval வந்து பறந்து லேண்ட் ஆகி பறந்து அடிக்கும்போது, பறந்து விழும்போது, இல்லை செவுரு மேலே ஏறும்போது, இல்லை பொட்டை துரத்திட்டு ஓடும்போது, அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா இந்த பிரிவு ரெக்கை, அதாவது இந்த மாதிரி இருக்கு இல்லையா, பிரிவு ரெக்கை பிரிஞ்சு போய் கேப்பில் இந்த மாதிரி இருக்கிற பிரிவு ரெக்கை வந்து மைனஸாக இருக்கும். அந்த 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 seval பறந்து ஆப்போசிட்டை பிடிச்சி அடிக்கணும்னு நினச்சி பிடிச்சி அடித்து பறக்கும் போதே பார்த்தீங்கன்னா அது பேலன்ஸ் பண்ணி கீழே விழும்போது அந்த ரெக்கையை வந்து ஈஸியாக வந்து ஃபுல் ஆகும். அதாவது ரெக்கையில் அந்த காற்று வந்து வெளியில் ஈஸியாக போயிடும். அப்படி ஈஸியாக போகும்போது என்ன ஆகும், seval வந்து லேண்டிங் வந்து ஒரு கல்லை நம்ம தூக்கி போட்டால் எப்படி இருக்கும், டொப்புன்னு கீழே விழும். அதே கல்லை வந்து பாராஷூட்டில் கட்டி விடணும் எப்படி இருக்கும், ஸ்லோவாக போயிட்டு வரும். புரியுதுங்களா? இதான் விஷயம். அப்படி இருக்கும்போது அந்த பிரிவு ரெக்கை இருந்துச்சுனாக்கா அந்த seval கோழிகளை நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், ப்ரீடிங்க்கு போடக்கூடாது. ப்ரீடிங்க்கு போட்டிங்கனாக்கா அதுக்கு வர பிள்ளைங்களுக்கும் அந்த மாதிரி வரும். அதாவது குறப்பிரசவன்றாங்க இல்லையா, அந்த மாதிரி குறப்பிரசவத்தில் உள்ள seval கோழிங்களுக்கு இந்த மாதிரி பிரிவு ரெக்கை வரும். அதாவது சில கம்மியான, அதாவது அது விடையில வளரும்போது அதுக்கு உண்டான தேவையான கால்சியம் கிடைக்காத காரணத்தினால சில பேர் இந்த சின்ன சின்ன பட்டாங்களெல்லாம் போட்டு பிட் பண்ணாங்க இல்லையா, அந்த மாதிரி காரணத்தினால இந்த மாதிரி பிரிவு ரெக்கை வரும். பிரிவு ரெக்கை வந்துடுச்சுனாக்கா அதை நம்ம கோழிங்களுக்கு போடக்கூடாது. சண்டை விடுறதுக்கும் யோசனை பண்ணணும். எல்லா விஷயமும் எப்படி இருக்குது எது இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் யோசனை பண்ணணும். ஏன்னா ரொம்ப நேரம் பார்க்க முடியாது. ஏன்னா டப்னி பார்க்கறதுன்றது வேற, அது வந்து அதிகபட்சம் எவ்வளோ, 10 நிமிஷம், 15 நிமிஷம், 20 நிமிஷம் மேக்ஸிமம். அதுக்கு மேலே டப்பிங் பார்க்குறதுக்கு வந்து சில பேர் மட்டும்தான் பார்ப்பாங்க, அது செலெக்ஷன் டப்பிங்னு சொல்லிட்டு. ஆனால் இது வந்து களத்துக்கு ஒன்ஸ் களத்துக்கு போயிடுச்சு அப்படின்னாக்கா ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரம் தாக்கு பிடிச்சி அது உடலை தூக்கி பறந்து லேண்டிங் பண்ணி எல்லா விஷயமும் பண்ணுறதுக்கு முக்கியமாக அது ரெக்கை வந்து ஃபுல்லாக இருக்கும். ரெக்கை உழுந்து போச்சுன்னு வச்சுங்க, ஒன்றும் பண்ண முடியாது. உதாரணத்துக்கு ஒரு கழுகு ஒன்று பறக்குதுன்னு வச்சுங்க, அந்த கழுகுக்கு ரெக்கெல்லாம் இருந்தால் மட்டும்தான் அவர் நல்லா மேலே ஏறி பறக்க முடியும். அதுக்கு தெரியும் அது பேலன்ஸ் பண்ணி கீழே இறங்க முடியும், மேலே இறங்க முடியும். இல்லைனாக்கா பறந்துகிட்டே இருக்கும், அது பேலன்ஸ் பண்ண முடியாது. ரொம்ப நேரம் அது வந்து ரொம்ப வலு கொடுத்து பறக்கிற மாதிரி இருக்கும். அப்புறமா டயர்ட் ஆகிடும், எங்கேயாச்சும் போய் உட்காந்துரும். அதுக்கு தேவையான தீனியை எடுக்க முடியாது, எங்கேயும் போக முடியாது, வர முடியாது. அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து நம்ம வளர்க்குற சேவல்களுக்கும் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணோம், இந்த மாதிரி பிரிவு ரெக்கை இருக்கிற சேவல் கோழிகளை முடிஞ்ச அளவுக்கு தள்ளி வச்சிடணும். புரியுதுங்களா? அது என்னதான் நம்ம வீட்டில் வந்து சுப்ரீம் ப்ரீடில் போட்டு எடுத்த ஒரு சேவலாக இருந்தாலும் அது நம்ம ரொம்ப யோசனை பண்ணி தான் வந்து களத்துக்கு விட்டுறதோ ப்ரீடிங் போகிறதுக்கோ வச்சுக்கணும். உதாரணத்துக்கு அதோடைய பிள்ளைங்களுக்கு அந்த ஃபால்ட் வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அப்படி இருக்கும்போது அதோடைய பிள்ளைக்கு ஃபால்ட் வந்து அதையும் நம்ம இதே மாதிரி வச்சுக்கிட்டு களத்துக்கு விட முடியாமல் ப்ரீடுக்கும் பண்ண முடியாமல் வெட்டியாக தீனி போட்டுக்கிட்டு வாடியில் வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இருக்காது. புரியுதுங்களா? அதனால் இந்த பிரிவு ரெக்கைன்றதை மேக்சிமம் தவிர்க்கிறது நல்லது. ஓகே, அதே மாதிரி இந்த எத்து ரெக்கைன்னாங்க இல்லையா, எத்து ரெக்கைனாக்கா என்ன அப்படின்னாக்கா, எத்து ரெக்கைன்னா இப்படி இருக்கு இல்லையா, இப்போ ரெக்கை இப்படி இருக்குனாக்கா இந்த ரெக்கைக்கு மேலே ரெக்கை இப்படி இருக்கும். புரியுதுங்களா? பாருங்க, அதாவது இந்த மாதிரி ரெக்கைக்கு மேலே ரெக்கை இப்படி ஏறிக்கிட்டு இருக்கும். இதுதான் வந்து எத்து ரெக்கை. ஒரு ரெக்கைக்கு மேலே ஒரு ரெக்கை ஏறி நெருக்கத்தில் அப்படி இருக்கும். அதுதான் எத்து ரெக்கை. அதாவது எக்ஸ்ட்ரா ரெக்கை இருக்கும். <laughs> ஏன் எக்ஸ்ட்ரா ரெக்கை இருக்கும் ஒரு ரெக்கை, அதாவது இருக்கிற ரெக்கையெல்லாம் இருக்கும், அதுக்கு மேலேயோ கீழேயோ இன்னொரு ரெக்கை சேர்ந்து உட்காந்துரும். அதாவது சில பேருக்கு இந்த பக்கம் விரல் இருக்கும், சில பேருக்கு பல்லு மேலே பல்லு சிங்க பல்லுன்னுவாங்க. அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து இந்த எத்து ரெக்கையில் இருக்கும். எத்து ரெக்கைக்கும் பிரிவு ரெக்கைக்கும் நிறைய டிஃப்ரெண்ட்டு. இப்போ இந்த எத்து ரெக்கை இருந்துச்சுன்னாக்கா பிரச்சனை இல்லை. ஆனால் பார்க்கும்போது அந்த ஒரு ரெக்கை வெளியே தள்ளுன மாதிரியே தெரியும், அது பார்க்கறது ஒரு மைனஸ் மாதிரியே தெரியும். இருந்தாலும் எத்து ரெக்கை இருக்கும்போது பிரச்சனை இல்லை, அது வந்து எக்ஸ்ட்ராடினரி பர்சன் அது. அதனால எத்து ரெக்கை இருந்தாக்கா பிரச்சனை இல்லை, அது நல்லாவே சண்டை போடும், ஷாட்டும் கொஞ்சம் ஹெவியாகவே அடிக்கும். அதே மாதிரி அதை வந்து வீடுக்கு போடலாம், தப்பு இல்லை. அதனால வந்து எத்து ரெக்கை வர பிள்ளைங்களுக்கு எத்து ரெக்கை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் எத்து ரெக்கையாக இருந்தால் பிரச்சனை இல்லை, பிரிவு ரெக்கை தான் இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? இப்போ எத்து ரெக்கை நம்ம சேவல் நம்மகிட்ட இருக்குண்ணே, அப்போ அதோடைய பலன் என்னன்ட்டாக்கா, எத்து ரெக்கை சேவல் எப்போதுமே அடிக்கிற பவுண்டு வந்து கொஞ்சம் உரப்பு அதிகமாக இருக்கும், ஸ்டார்டிங் வந்து கொஞ்சம் ஹெவியாக அடிக்கும் எத்து ரெக்கை உள்ளது. அப்படி இருக்கும்போது எத்து ரெக்கை இருக்கிற சேவல் பார்த்தீங்கன்னா, நீங்கள் 10 சேவல் வச்சுருப்பீங்க, அதில் ஒரு சேவல் எத்து ரெக்கை இருக்குனாக்கா அந்த சேவலுடைய அடி கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். ஏன்னா எக்ஸ்ட்ராடினரி பர்சன் அவர். அதனால வந்து அந்த மாதிரி இருக்கிற சேவல் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம வந்து ப்ரீடிங் பண்ணலாம், களத்துக்கு கொண்டு போகலாம், டப்னி பார்க்கலாம், எல்லாத்துக்குமே அவர் வந்து ஓகேவாக இருப்பார். ஆனால் பெரிய ரெக்கைக்கும் அதுக்கும் நிறைய வித்தியாசம். மற்றபடி இந்த கால்சியம், அதாவது வளர்ச்சி அப்நார்மல் ஆகுது இல்லையா, கம்மியாகும், சிலதுக்கு கூடுதலாகும். அப்படி இருக்கும்போது தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்.
சில குவாலிட்டி கம்மியாக இருக்கிற seval கோழிங்களை போட்டு ப்ரீடிங் பண்ணும்போது வர பிள்ளைங்க என்ன ஆகுனாக்கா அப்படியே லூஸாக வரும். லூஸானாக்கா ஒரு ஃபிட்னஸ் இல்லாமல், ஒரு ஆரோக்கியம் இல்லாமல், அடி வாங்கி வைக்கிற கெப்பாசிட்டி இல்லாமல், கொல கொழப்பான உடம்பு அமைப்பு போட்டுக்கிட்டு எலும்பெல்லாம் வந்து அதிகமான ஒரு ஸ்ட்ரென்த் இல்லாமல் அப்படி வரும். அப்படி இருக்கிற seval கோழிங்களுக்கு தான் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு டப்புனிலாம் பார்த்து ஒதுக்கி வைக்கிறது நல்லது. ஏன்னா இந்த மாதிரி சில குறைபாடுள்ள கோழிங்களை போட்டு ப்ரீடு பண்ணுறோம், அடுத்து கம்மியாக வரும், அடுத்து கம்மியாக வரும். அப்புறமா என்ன ஆகுனாக்கா நல்ல seval கூட டோக்லா seval கோழி ஆகிடும். பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்கும், ஆனால் களத்துக்கு ஆகாது. களத்துக்கு ஆகாத seval கோழிங்க எதுக்காகவும் கடாயில் தான் விடலாம். கடாயில் விட்டால் தான் சூப்பராக இருக்கும். அதனால் எப்பவுமே சப்போஸ் நீங்கள் யார்ட்டையாச்சும் seval கோழி வாங்குறீங்க அப்படின்னா எத்து ரெக்கை இருக்கிறது பிரச்சனை இல்லை, பார்க்குறதுக்கு தான் அது ஒரு மாதிரி இருக்குமே தவிர சண்டை நல்லாயிருக்கும். ஆனால் அந்த பிரிவு ரெக்கை இருந்துச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு வாங்காமல் இருக்கிறது, வளர்க்காமல் இருக்கிறது நல்லது. புரியுதுங்களா? ஏன்னாக்கா நம்ம வாங்கிக்கிட்டு யாராச்சும் வந்து அவங்க வியாபாரம் பண்ணுறதுக்கு நம்ம தலையில் கட்டுவாங்க, அப்படி இது ஆச்சா பூச்சா ஆஹா ஓஹோன்ட்டு. என்னதான் ஆஹா ஓஹோவாக இருந்தாலும் பிற்காலத்தில் நமக்கு பலன் கிடைக்காதனால அதை வச்சுட்டு பிரயோஜனம் இல்லை. ஓகே கைஸ், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம்னாக்கா நிறைய பேர் யூடியூப்லையா இருக்கட்டும், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராம்லையா இருக்கட்டும், இந்த வாட்ஸ்அப் குரூப்லையா இருக்கட்டும், நிறைய பேர் வந்து நம்மளுடைய பேர்லேயே நான் நிறைய ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது என்னுடைய பேர், அதாவது தாதா அசில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து குரூப் வச்சுருக்கிறாங்க, நிறைய பேர் யூடியூப் வச்சுருக்கிறாங்க, நிறைய பேர் இன்ஸ்டாகிராம் வச்சுருக்கிறாங்க. அது அவங்களுடைய இஷ்டம். ஆனால் அது எல்லாமே என்னது அப்படின்னு சொல்லி நினச்சிக்காதீங்க. புரியுதுங்களா? என்னதுனாக்கா எனக்குன்னு தனியாக லோகோ இருக்கும், என்னுடைய ஃபேஸ் இருக்கும், நான் அதில் பேசுவேன், என்னுடைய குரல் கேட்கலாம். அப்படி இருக்கும்போது பிரச்சனை கிடையாது. ஆனால் வேறாச்சும் அவங்க லைனு, அவங்களுடைய பேர் ஜாகுவாரு, கோகோனட் போட்ட மாதிரி ராக்கெட் ஜாவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க கோழிக்கு அவங்க பேர் வச்சிருக்கலாம் இல்லையா? அது வந்து நம்மள்தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இப்போ நம்மளது அப்படின்னாக்கா என்கிட்ட இருக்கணும், இல்லை நான் கொடுத்ததா இருக்கணும். மேக்ஸிமம் வந்து அதிகபட்சம் யார்கிட்டையும் வந்து இருக்காது. சப்போஸ் யாராச்சும் அண்ணன் லைனு, தாதாபாய் லைனு, அவங்களுடைய வீட்டில் இருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் ஏமாற்றி விற்கிறாங்கன்னாக்கா தயவுசெய்து வாங்காதீங்க. வாங்குறதுக்கு முன்னாடி என்ன கன்சல்ட் பண்ணுங்க, கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமா வாங்கிக்கிங்க. ஏன்னா எனக்கு தெரியும் யார் யார்கிட்ட இருக்குது, யார் யார்கிட்ட என்னென்ன இருக்குது, எப்படி என்ன பொருள் இருக்குதுங்க அப்படின்ட்டு. தெரியாமல் நீங்கள் வாங்கிட்டு இல்லைன்னா உங்களுதுன்னு சொன்னாங்க, உங்கள் வீட்டுதுன்னு சொன்னாங்க, நீங்கள் தான் கொடுத்தீங்கன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு வாங்கி ஏமாந்து உங்கள் பேருக்கு எடுத்துக்கிட்டு என் பேருக்கு இருக்காதீங்க. புரியுதுங்களா? ஏன்னா நிறைய பேர் பண்ணுறாங்க. நேற்று கூட நான் இன்ஸ்டாகிராம் பார்க்கும்போது தாதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, தாதா அசில்னு சொல்லிட்டு இருக்குது, அதே மாதிரி ஜாகுவார் அசில் சொல்லியிருக்கு, ஜாகுவார் அசில் கிளப் இருக்குது. இந்த மாதிரி நிறைய பேர் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வச்சிருக்கிறாங்க. அதில் எங்களுக்கு கூட க்ளோஸாக இருக்கிற 1-2 பேருமே சரி அண்ணன் பேரை வச்சா கொஞ்சம் கெத்தாக இருக்கும், பார்க்குறவங்க 4 பேர் உடனே நமக்கு வியூஸ் வருவாங்க அந்த மாதிரி பேரெல்லாம் வச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் என்கிட்ட டைரெக்டாக பேச்சுவார்த்தை இல்லாமல் நீங்கள் யார்ட்டையாச்சும் ஏமாந்துட்டீங்கன்னாக்கா அதுக்கு காரணம் நீங்கள் தான், நான் கிடையாது. புரியுதுங்களா? பார்த்து உங்களுடைய பொருளையும் உங்களுடைய பணத்தையும் பத்திரமா பாதுகாத்து வச்சுக்கோங்க. எங்கேயும் போயிட்டு யார்ட்டையும் ஏமாறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கிட்டு வாங்காமல் இருக்கிறதே நல்லது. புரியுதுங்களா? ஒரு இடத்துல போய் குழியில் உழுந்து அடிபட்டு வர்றதுக்கு விட போகாமல் இருக்கிறதே நல்லது. புரியுதுங்களா? கைஸ், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பை பாய். நான் உங்கள் தாதா பாய்.